அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி முருகன் என்ற தமிழ் அழகன் கடவுள் சர்க்குரு ஸ்ரீ நித்யானந்தம் சுவாமிகளின் இரண்டாம் ஆண்டு குரு பூஜை விழா சென்னையில் அருகே திருவள்ளூர் போலிவாகத்தில் பிறந்து ஏழ்மையில் வாழ்ந்து சிறு வயதிலேயே சென்னை அயனாவரத்தில் வாழ்ந்து ஐசேப்பில் பணிபுரிந்து ஆன்மீக வாழ்க்கையில் பயணித்து சிவானந்தா பரமஹம்சர் சித்த வித்தா கற்று ஐயா அவர்கள் சுமார் ஐந்து லட்ச சீடர்களை உருவாக்கி நல்ல முறையில் வாழ்ந்த மா மகான் நித்யானந்தா ஸ்ரீ பிரம்ம ஞானி மக்களுக்காகவே வாழ்ந்தவர். சர்க்குரு ஸ்ரீ நித்யானந்தம் இரண்டாம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெற இருக்கின்றது. ஐந்தாயிரம் முதல் பத்தாயிரம் பெயர்கள் கலந்து கொண்டு இருப்பார்கள். இந்த நிகழ்ச்சியில் தர்மம் வலைக்காட்சியில் ஒளிபரப்ப வந்து இருக்கின்றேன். ஐயாவின் புகழ் உலக மக்களுக்கு தெளிவாக அடியேன் என் ஜி அரசுசாமி இந்த விழாவில் கலந்து கொண்டு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதுபோல் இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் அவரவர் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளால் வாழ்த்துகின்றேன். நடமாடும் சித்தர் எம்ஜி அரசுசாமி. அதேபோல் ஐயா அவர்கள் வாழ்ந்த மகான்களையும் கோவில் கட்டி சிலையை அற்புதமாக வைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு பக்தருக்கும் எல்லா வாழ்வில் வளமும் நலமும் பெறுவதற்காக அவர் கண்ட கனவை அற்புதமாக மக்களுக்கு வெளிப்படுத்த எல்லா ஞானிகளுடைய சிலையும் கோவில் கட்டி மிக சிறப்பாக கட்டியிருக்கின்றார்கள். இதோ பார்த்து கொண்டிருக்கின்றோம், எல்லா சுவாமிகளும் இங்கே இருக்கின்றார்கள். மக்கள் அனைவரும் பார்த்து மகிழ வேண்டும். தர்மம் வலைக்காட்சி மூலயமாக ஒளிபரப்பு இருக்கின்றோம். இதுபோல் மூன்றாம் ஆண்டு விழாவும் மிக சிறப்பாக இந்த உலக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதேபோல் உங்கள் ஆதரவை தர்மம் வலைக்காட்சிக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். ஐயாவின் புகழ் உலகமெங்கும் பறைசாற்ற வேண்டும் என்பதுதான் அடியனின் நோக்கம்.
அதேபோல் பாருங்கள், சித்தேரியில் ஜி குமார் ஐயாவும் விழாவில் கலந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதேபோல் பக்தர்கள் கூட்டம் பாருங்கள், எப்ப எப்படி அற்புதமாக இருக்கிறது. அதேபோல் ஐயா ஆசிரமத்தில் வில்லுப்பாட்டு ரொம்ப சொற்பொழிவும் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது.
ராமர் தொட்ட வில், கிருஷ்ணர் கீதை சொல்லும் போது கேட்ட வில், சிவதனுசு என்று சிவதனுசுக்கு பெரிய உரிய பெருமை குறித்த வில். அப்பேற்பட்ட வில்லு இன்னைக்கு நித்யானந்தம் சாமி, சத்குரு நித்யானந்தம் சாமியினுடைய கதையை சொல்றதுன்னா.
அற்புதமான நிகழ்ச்சி, மக்கள் அலைபோல் திரண்டு இருக்கின்றார்கள். அதேபோல் ஐயா அன்னதானம் எப்போதும் அவர் வாழ்ந்த காலத்தில் மிக சிறப்பாக அன்னதானம் வரும் பக்தருக்கெல்லாம் கொடுப்பார். அதேபோல் ஐயாவின் இரண்டாம் ஆண்டு விழாவில் அற்புதமாக அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் பக்தர்கள் அனைவரும். அதேபோல் வெயில் நேரத்தில் மோரம் கொடுக்கின்றார்கள். அன்னதானம் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கின்றது. ஐயாவின் புகழ் என்றென்றைக்கும் இந்த உலக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பது தர்ம வலைக்காட்சியின் நோக்கம். ஆகையால் ரொம்ப அற்புதமாக விழா நடந்து கொண்டிருக்கின்றது. ரொம்ப சிறப்பாக அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அருமையான சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அற்புதம், அருமை, அருமையாக இருக்கின்றது. நல்ல சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் அனைவரும். அனைவருக்கும் நன்றி. ஐயாவின் மூத்த மகன் தியாகு ஐயாவும் இன்றைக்கு தர்ம வலைக்காட்சியின் மூலமாக பேட்டி எடுக்க வந்திருக்கின்றோம். அதையும் கண்டுகழியுங்கள்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தர்மம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். சர்க்குரு ஸ்ரீ நித்யானந்தம் ஐயா அவர்களின் இன்றைக்கு இரண்டாம் ஆண்டு குரு பூஜை நடக்கின்றது. திரு தியாக ஐயாவை இன்றைக்கு பேட்டி எடுக்க வந்திருக்கின்றோம். வணக்கம் அருட்பெருஞ்சோதி ஐயா.
இன்றைக்கி பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐயாவுடைய ரெண்டாம் ஆண்டு குரு பூஜை மிக சிறப்பாக இங்கே நடந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேர் வரைக்கும் வந்துட்டு போகிறாங்க. எல்லாருக்குமே காலையிலேருந்து அன்னதானம் தொடர்ந்து வழங்குகிறோம். எதுக்காக அப்படின்னா, ஐயாவோட வாழ்நாள் லட்சியம், ஒரு மனுஷன் கடவுளை அடையிறானோ இல்லையோ அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் கடவுளுன்றவன் இருக்கிறான். அந்த கடவுளை காப்பாற்றணும்னா முதல்ல அதுக்கு அந்த உயிரை காப்பாற்றணும்னா ஆகாரம்ன்ற ஒன்று இருக்கணும். அந்த ஆகாரம்ன்ற ஒன்று இல்லைன்னு சொன்னால் கடவுளே உள்ளேருந்து வெளியே போயிடுவார். அப்போ கடவுளை தக்க வைக்கிறது நாம் தினமும் போடக்கூடிய அந்த உணவு தான். அதுதான் நம்மளுடைய முதற் கடவுள். அதனால் மக்களுக்காக வாழ்ந்த ஒரு மகான், அவருடைய குரு பூஜை, அவருடைய சமாதியான இரண்டாம் நாளில் இன்றைக்கி பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு தொடர்ந்து அன்னதானம் வழங்குகிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே குரு பூஜையோட சிறப்பு என்னென்னா, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஆயிரம் வசதிகள் இருந்தாலும் இல்லை வசதியே இல்லாமல் இருந்தாலும் ஒவ்வொரு மனசுக்குள்ளே ஒரு சுமை இருக்குது. ஒரு குரு பூஜைன்றது அந்த சுமையெல்லாம் இறக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கணும். ஒரு குருன்னு இருந்தால் சீடர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் பொதுமக்களுக்கு அங்கே சரியான ஒரு விஷயங்கள் இருக்காது. ஆனால் நம்மளுடைய ஆசிரமத்தில் ஐயா சீடனுக்கு வாசி கொடுத்துருக்காங்க, பக்தர்கள் எல்லாருக்கும் ஆசியை கொடுக்குறாரு. அப்போ அவருடைய குரு பூஜையில் ஐயாவுடைய பூரண ஆசீர்வாதம் இருந்ததுன்னு சொன்னால் இன்றைய நாள் அவங்களுடைய நிம்மதிக்கான ஒரு தொடக்க நாளாக அது இருக்கும். அதுக்காக தான் நாம் இங்கே யாகம் வளர்த்துறோம். இந்த யாகத்தில் இருநூற்றி ஐம்பது வகையான மூலிகை பொடியை கொண்டு யாகம் வளர்த்துறோம். அந்த அந்த வெத்தலையில் அந்த இருநூற்றி ஐம்பது வகையான மூலிகை பொடியை வச்சு கொடுப்பாங்க. அதை வாங்கின அந்த நொடியிலிருந்து அவங்க மன மனசுக்குள்ளே என்னெல்லாம் குறை இருக்கோ, அவங்க மனசுக்குள்ளே எந்தெல்லாம் பாரம் இருக்கோ அதையெல்லாம் என்றைக்குன்னே அவங்களுடைய கையாலேயே அந்த யாகத்தில் போட்டாங்கன்னா இந்த நாளிலிருந்து அதெல்லாம் நம்மளை விட்டு விலகி போகிறதுக்கான ஒரு தொடக்க நாளாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். அதனால் இந்த முறையில் வர இந்த வருஷம் வர முடியாதவங்கள் கூட அடுத்த வருஷம் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு கலந்துக்கின்னு ஒரு புது பிறவி எடுத்ததுக்கான அடையாளத்தோடு வாழணும். அதுக்காக இன்றைக்கி எல்லாருக்கும் ஒரு அழைப்பாக இந்த நாளை நாம் இருக்கிறோம் சாமி.
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்களா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் சாமி, ரொம்ப சந்தோஷம்.
அருட்பெருஞ்சோதி, ரொம்ப சந்தோஷம். ஐ ஐயா அவங்க வந்து ஐயாவோட புகழ் அதான் சொல்கிறார் வள்ளுவர், தோன்றினும் தோன்றுக புகழோடு தோன்றுக அஃதலார் தோண்டாமை நன்றுன்னு திருவள்ளுவர் பெருமான் அற்புதமான ஒரு குறளை எழுதியிருக்கிறார். அதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு மனிதனாக வாழ்ந்து ஒரு மகானாக மாறி இன்றைக்கு எல்லோருக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கின்ற நித்யானந்த சுவாமி ஐயா அவர்கள் தொடர்ந்து இதுபோல் எல்லா மக்களும் அவருடைய அ- அருளை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று தர்மம் வலைக்காட்சி நேயர் மூலியமாக வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். தியாகையாக வணக்கம்.
நன்றி சார், நன்றி. ஆபம்.
உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த வீடியோவை பார்த்து அனைவரும் மகிழ வேண்டும். அதேபோல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனென்றால் எங்களை ஊக்குவிக்க ஊக்குவிக்க நாங்கள் உங்களுக்கு புது புது நிகழ்ச்சியை நாங்கள் தருவோம் என்று உறுதியளிக்கின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.